ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள சஞ்சீவிராயன்குளம் பகுதியில் தோட்டத்தில் அமைக்கப்பட்டிருந்த மின்வேலியில் சிக்கி காட்டு யானை ஒன்று உயிரிழந்து கிடந்தது. இது தொடர்பாக வனத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் வெளியாரி கிராமத்தைச் சேர்ந்த முத்துக்காளியம்மாள் என்பவர் கடந்த 2021ஆம் ஆண்டு உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அவரது 3 மகன்கள் சேர்ந்து அவருக்கு 1 கோடி ரூபாய் செலவில் கோவில் கட்டியுள்ளனர். தாய்க்கு 580 கிலோவில் ஐம்பொன்னால் ஆன சிலையையும் அவர்கள் நிறுவியுள்ளனர். கோவில் குடமுழுக்கு விழாவில் அப்பகுதியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் 50க்கும் மேற்பட்ட பேராசிரியர்கள் பல்கலைக்கழக வளாகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஆட்சிமன்ற குழுவை உடனடியாக அமைக்க வேண்டும், பணி ஓய்வு வயதை உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர்.
ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் வெளியில் போகும்போது ஸ்கில் செட்டோட வெளியில் போனால் தான் அவங்களுக்கு ஒரு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். இங்கே ஸ்கில்ஸே வந்து ஒழுங்காக எங்களால் இம்பார்ட் பண்ண முடியல. ஏன்னா அதுக்கு உண்டான டெக்னிக்கல் ஸ்டாஃபும் வந்து சஃபிஷியண்ட்டாக இல்லை. அது இல்லாமல் எங்களோட டீச்சர்ஸ்க்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. வெளியிலேருந்து நிறைய அசோசியேஷன்லேருந்து சப்போர்ட்டும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா லேபரேட்டரி ஃபெசிலிட்டிஸ் இல்லைன்றது முக்கியமானது. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சிங் ஸ்டாஃப் இல்லை, நான் டீச்சிங் ஸ்டாஃப் இல்லைன்றது முக்கியமானது. டீச்சிங் லேர்னிங் ப்ராசஸ் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் ஆயிருக்கு. அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்குது. எதிர்காலத்தில் எங்களுக்கு தேவையான எல்லா சலுகைகளையும் செய்யணும், எந்த விதத்துலையும் குறை இல்லாமல் நடக்கணுன்றது தான் எங்களோட குறிக்கோள். இந்த போராட்டத்தோட குறிக்கோளும் அதுதான்.
கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் பகுதியைச் சேர்ந்த மாணவர்கள் மேற்கு வங்க மாநிலத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான குத்துச்சண்டை போட்டியில் பங்கேற்று பதக்கங்களுடன் சொந்த ஊர் திரும்பினர். அவர்களுக்கு பெற்றோர்களும் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அதிக அளவில் மாடுகள் சுற்றித் திரிகின்றன. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் மாட்டு தொழுவமாக மாறுவதை தடுக்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி கிராமத்தில் நாளை மறுநாள் நடைபெறவுள்ள சொர்ணலிங்கேஸ்வரர் கோவில் தேரோட்டம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் அருண் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தேரோட்ட நாளன்று 2800 காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவது என்றும் 16 தணிக்கை சாவடிகள் அமைப்பது என்றும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது.